போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில். திண்டுக்கல் மாவட்டம் பெருமாள் கோவில்பட்டி அருகே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபடுவது வழக்கம். அதேபோல் கடந்த பதினோராம் தேதி நள்ளிரவு நேரத்தில் போலீசார் வழக்கம் போல் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அந்த வழியாக வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது அதே பெருமாள் கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த பால்பாண்டி என்பவர் மது குடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்துள்ளார். அவரை தடுத்து நிறுத்திய போலீசார் பால்பாண்டியிடம் விசாரணை நடத்தியதில் பால்பாண்டி மதுபோதையில் இருந்தது தெரிய வந்தது. மேலும் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டி வந்ததால் அவரது இருசக்கர வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். அதற்கு ஒத்துழைக்காத பால்பாண்டி தலைக்கேறிய போதையில் போலீசாரிடம் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதோடு அங்கிருந்த காவலர்களிடம் வண்டி சாவியை கொடுக்க முடியாது என கூறி தகராறு செய்திருக்கிறார். ஆனால் அதையும் மீறி பால்பாண்டியின் வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து போலீசாரிடம் வாக்குவாதம் செய்த பால்பாண்டி தனது அண்ணன் மருதுபாண்டியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நடந்த சம்பவம் குறித்து தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் மருதுபாண்டியும் மது போதையில் இருந்துள்ளார். இதனால் பால்பாண்டி கூறியதை கேட்டு ஆத்திரமடைந்த மருதுபாண்டி தனது சரக்கு வாகனத்தை எடுத்துக்கொண்டு போலீசார் சோதனையில் ஈடுபடும் இடத்திற்கு வந்துள்ளார். தனது தம்பி வண்டியை பறிமுதல் செய்த ஆத்திரத்தில் மின்னல் வேகத்தில் வந்த மருதுபாண்டி சோதனையில் ஈடுபட்டிருந்த சின்னாலப்பட்டி காவல்துறையினர் மீது பயங்கர வேகத்துடன் மோதியுள்ளார். இந்த கோர சம்பவத்தில் மூன்று காவலர்கள் உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்ததால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. சம்பவ இடத்திற்கு ஓடி வந்த பொதுமக்கள் மருதுபாண்டியை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதனிடையே காயமடைந்த நான்கு பேரும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பாண்டி சகோதரர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.